ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் நாமினேஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ எல்லாருமே அந்த எட்டு பேர் இருந்தாங்கல்ல, அதுலேருந்து நீங்கள் யாராவது ரெண்டு பேர் வந்து நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பார்வதி மட்டும் மிஸ் ஆன மாதிரி இந்த ப்ரொமோவில் காட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு பேர் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சபரி வந்துட்டாங்க, ரம்யா வந்துட்டாங்க, அப்புறம் எஃப்ஜே வந்துட்டாப்புல, அப்புறம் நம்ம கமருதீன் வந்துட்டாப்புல, அந்த மாதிரி எல்லாரும் வந்துட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. பட் பார்வதியோடைய இது மட்டும் வரல. பட் எடிட்டிங்கில் கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை எப்படி அதை எப்படி விடு விடுவாங்க, விடு விடாமல் இருப்பாங்களா, போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது தான். பட் இந்த வட்டம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லுவோம்ல, அப்படியே ஒரு ஃபோட்டோ வச்சு கறிக்குவாங்க, கிருன்னு கறிக்கி விட்ருவாங்க, இல்லாட்டி எழுதி கிழிச்சு தூக்கி எறிவாங்க. இந்த மாதிரி நாமினேஷன் ப்ராசஸ்லாம் வந்து பண்ணுவானுங்க. அந்த ப்ராசஸ் வந்து இப்போ நடக்குது அப்படிங்கிறது தான். இது கரெக்டான டைம் தான், இந்த டைம் தான் எப்பவுமே வரும். ஸோ பிக் பாஸ் வந்து கரெக்டாக இந்த நாமினேஷன் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஏன்னா எட்டு பேர் நாமினேஷன், நீங்கள் இப்போ என்ன புது ட்விஸ்ட்டாக இருக்குது, இப்போ பார்வதி தப்பிச்சிருவாங்களோ, அட கரகம் பிடிச்சவங்களாம் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களா வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி நாமினேஷனில் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க? முத இந்த எட்டு பேர் யார்? ரம்யா, எஃப்ஜே, சபரி, அப்புறம் வந்து பார்வதி, கம்ருதீன், சாண்ட்ரா, அப்புறம் வேறு யார் வேறு யார் தங்கங்களா செல்லங்களா அப்படின்ற மாதிரி ம் வினோத், ஆ வினோத் கானா வினோத் அவர்கள், எஃப்ஜே கானா வினோத், ரம்யா மூணு, சாண்ட்ரா நாலு, பார்வதி அஞ்சு, கமருதீன் ஆறு, வியானா ஏழு, எட்டு சபரி. ஸோ இதில் எல்லாருமே மேக்ஸிமம் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக பார்க்க முடியுது. இங்கேயும் டீமாக தான் அவங்க உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போதே ஓகே. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து கேப்டனாக இருக்கார் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா, அமித் வந்து கேப்டனாக இருக்கார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஸோ அது வந்து ஓகே ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க? திவ்யா, சுபிக்ஷா, அப்புறம் வந்து ஆதிரை, கனி அவர்கள், விக்ரம், அரோரா வேறு. இதிலிருந்து நம்ம அமித் வந்திருக்காருன்னா பெரிய விஷயம்தான். ம் விக்ரமெல்லாம் தள்ளி விட்டு என்ன டாஸ்க் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில. பட் அதுக்கு முன்னாடி நாமினேஷன்ஸில் அந்த எட்டு பேரில் நீங்கள் சொல்லிவிட்டு யாரை காப்பாற்றணும் காப்பாற்றிக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி. பட் அதில் எல்லாரும் போடுறேன் போடுறேன்ட்டு ரெண்டு ரெண்டாக போடுறேன்ட்டு பார்வதி விட்டாங்க போல தெரியுது. டேய் பரவாயில்லையடா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி வாங்க முதல் நாமினேஷன் நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு நேற்று நைட் நடந்த சில விஷயங்கள் இருக்குது, டிஸ்கஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ பார்ப்போம். கமான்,
Nomination process கொஞ்சம் வித்தியாசமான முறையில்
நாமினேஷன் ப்ராசஸ் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நடக்க போகுது.
நாமினேட் செய்ய விரும்பும் ரெண்டு நபர்களோட
ரெண்டு நபர்களோட பேர். ஓகேவா? அப்போ கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுறாங்க. ஸோ பார்வதி மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு மிக மிக கம்மி. கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஓகே, ஆனால் அந்த எட்டு பேருக்குள்ளே தான் இருக்கணும் Nomination. ஓகே, ஸோ எஃப்ஜே முதல் சாண்ட்ரா எழுதுறாரு,
ரெண்டு நபர்களோட
திவ்யா வந்து வியானா எழுதுறாங்க. ஓகே,
பெயர்களை
கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதியிருக்காரு? ஒரே நிமிஷம், பெருச பேர் இருக்கு, என்ன பேருன்னு தெரியல. சரி ஓகே, அவர் யாரை பண்ணாலும் பண்ணிட்டு போகட்டும். கா கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ஒவ்வொரு சீட்ல எழுதி அந்த பேப்பரை கசக்கி வெளியே
வியானா எழுதியிருக்காங்க. பேப்பரை கசக்கி தூக்கி வெளியே எறியணுமா?
தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஒரு ஹெல்த்
ஆதிரை எஃப்ஜே தான் கண்டிப்பாக. ஆ ஹெல்த் இஷ்யூ வச்சு விளையாடுறாங்கன்னு சொல்லி கானா வினோத் அடிக்கிறாரு பாருங்க.
வந்து கேம் ஆடுற மாதிரி தெரியல.
எப்படி?
பார்வதி அண்ட் அரோரா விஷயம்
ஆ கமருதீன் பார்வதி விஷயத்தில் வந்து ஆடுறான்.
ப்ளே பண்றாரு.
எஃப்ஜே ஆதிரை
கோலத்தனமான
கோலத்தனம் சொல்லிட்டார் விக்ரம்.
ஒரு பதில் சொல்றாங்க.
ஓ விக்ரம் கலக்குறானேப்பா. கமருதீன் என்ன எழுதியிருக்காமல தெரியல. ஒரு நிமிஷம் இருக்கு. வினயாவா? என்ன எழுதியிருக்கு? பெரிய பேரா இருக்கே. கமருதீன் என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்து சொல்லுங்க யாராவது கீழே கமெண்ட்ல. பார்வதி கிடையாது அண்ணா கண்டிப்பா. ஓகே, ஏன்னா பார்வதி எழுத மாட்டான்.
கோலத்தனமான ஒரு பதில் சொல்றாங்க.
சுத்தமா வந்து இன்வால்வ் பண்ண
ஆ சாண்ட்ரா பாருங்க, வியானா சுத்தமாக இன்வால்வே பண்ண மாட்டாங்க, ஆக மாட்டாங்க. என்ன அதிகார துஷ்பிரயோகம் எஃப்ஜே.
அதிகார துஷ்பிரயோகம் பண்ணாங்க.
ஆமாம், இவர் எதுவும் பண்ணது கிடையாது போயா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் பரவாயில்ல, ரம்யா நேற்று போட்டு உடச்சா பாருங்க எஃப்ஜே. அதெல்லாம் வந்து யாரும் உடச்சிருக்க மாட்டாங்க, அந்தளவுக்கு ஒரு உடை.
எல்லார்கிட்டயும் அவங்க வந்து ரொம்ப நல்லாவே அப்படின்ற மாதிரி
ஆ சுபி நல்லாவே காமிச்சிக்கிறாங்களாம். ஆ சொல்லி அடிச்சு தூக்கி எரியுது சுபி.
போர்ட்ரே பண்ணிக்கிறாங்க.
எல்லாம் வெளியே தூக்கி போடோடனே பேப்பர் கா பேப்பர்காரன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பேப்பர் வெயிட் போடுறாங்கல்ல பேப்பர் கடைக்காரங்க, அவங்க கூப்பிட்டு எப்பா அந்த பேப்பர் அள்ளிட்டு போங்கப்பா, பெருக்கி விடணும் அப்படின்ற மாதிரி பெருக்கி விட்டு கதவை மூடிடுவாங்க போல். இது வித்தியாசமான நாமினேஷன் ப்ராசஸ் தான். வீட்டை விட்டு வெளியே தள்ளுவதற்காக நடக்கக்கூடிய ப்ராசஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் பார்வதி எனக்கு தெரிந்து தப்பித்து விடுவார்களா? தப்பித்தா நல்லா தானே இருக்கும், நல்லா தான் இருக்கும் யார் இல்லைன்னா. பட் தப்பிப்பாங்களா? நீங்கள் சும்மா சொல்லாதீங்க தப்பிப்பாங்கன்ட்டு. ஆ சொல்லுங்கள், தெரியலையே. பட் நாமினேஷன்ஸ் நடந்திருக்கு, எல்லாரும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ரெண்டு ஓட்டு. கனிலாம் வரலையே, கனி வரல, சபரி வரல, இந்த மாதிரி ஆட்கள்லாம் காட்டல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஓட்டு போட்டாலே பார்வதி வந்துடுவாங்க. ஸோ அந்த எட்டு பேரும் வந்து கண்டிப்பாக ஓட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ தப்பிக்கலாம் இல்லை, பார்வதி வசமாக சிக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லணும். Because கனி நம்ம சபரிக்கெல்லாம் பார்வதி ஃபோபியா. ஆனால் பார்வதி கூட கனி நாமினேட் பண்ண மாட்டாங்க, எப்பயாவது தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி சபரி நாமினேட் பண்ண மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுதான் அவங்களுடைய கேமை இன்னமும் வந்து தொலைக்க காரணம் அப்படிங்கிறது தான். சரி, நேற்று நைட்டு சாண்ட்ரா ஐயோ எப்பா அவங்களுடைய புருஷன் சட்டையை எடுத்து வச்சுக்கிறது என்ன, கட்டி பிடிச்சிக்கிறது என்ன, விடாமல் உட்காந்துருக்கிறது என்ன. சபரி வந்து கடைசி வரைக்கும் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி உங்கள் புருஷன் வந்து கரெக்டாக தான் இருப்பார், நல்லா தான் இருப்பார், நல்லா படம் பண்ணுவார், ஆ இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியே போனவங்களாம் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நைட்டு போய் உட்காந்துட்டாங்க. வெளியே போய் யார் கூப்பிட்டாலும் வரல. சபரி மட்டும் தான் போய் உட்காந்து ரொம்ப நேரம் வந்து ஆத்திட்டு கிடந்தான். இந்த மாதிரி ஏன் நீங்கள் பண்ணுறீங்க, அவர் நல்லா தான் இருக்கும், லைஃப் நல்லா தான் இருக்குமா, நல்லா இருப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லா இருப்பார், வெளியே போய் படம் கிடைக்குமா, பிக் பிக் பேனர் கிடைக்குமா, எல்லாம் கிடைக்கும், வாங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போய் அங்கே படுக்க சொன்னால் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா போய் சட்டையை எடுத்துகிட்டு போய் இந்த ஹீரோயின்ஸ்லாம் பண்ணுவாங்கல்ல, சினிமா ஹீரோயின்ஸ், சட்டையை எடுத்துகிட்டு போய் மோந்து பார்க்குறது, அப்புறம் புருஷனை நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் விடுறது, இந்த மாதிரிலாம் பயங்கர ட்ராமா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு டே பாரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் திவ்யாவை நான் இதை வந்து ஒன்றுமே பண்ணல, குறை சொல்லலை. ஆனால் நச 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 நசன்னு பண்ணிகிட்டு இருந்தா எப்படி? இப்போது ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் வேணான்றாங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுன்றாங்க, பக்கத்துலேயே போய் நின்றுட்டு வே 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 வேன்னா பார்த்துட்டு போவாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திவ்யாவோட நிலமை. திவ்யா வந்து நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன், நான் போய் பேசணும்னு நினச்சேன், அம்மா போய் பேசணும்னு நினச்சேன், அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காது. அதாவது இந்த விக்ரம் படத்தில், விக்ரம் அந்த தேவத்திரன் படத்துலன்னு சொல்லுவோம்ல, அதே பாயிண்ட்டை சொல்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் விடாமல் கண்டினியூஸாக எப்படிமா சொல்ல முடியுது உன்னால் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் பயங்கரம். இந்த சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் சண்டை அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன், மொதல் வீடியோ போய் பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. ஓகேவா? அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், ஆ எஃப்ஜே ஆதிரை, எஃப்ஜே வந்து ஆதிரை இன்னும் விட்றான். அம்மா ஆதிரை எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்மா, நான் கேம்லாம் ஆடலம்மா, என் அம்மா சத்தியமாக கேம் ஆடல, என் ஆத்மா சத்தியமாக கேம் ஆடல, ப்ளீஸ் இங்கே பேசு எனக்கு, இல்லை இங்கே உனக்கு பேச முடியல கூட வெளியே போய் என்கிட்ட பேசு, எனக்கு உன்னால் என்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறவன நான், ப்ளீஸ் என்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அடங்கரகம் பிடிச்ச நாய் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. டேய் நீ எப்படிப்பட்ட ஆள் பற்றியாடா அப்படின்ற மாதிரி தான் ஃபீலு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.